பிணைமுறை தொடர்பான மறுசீரமைப்பை ஏற்படுத்துகின்ற இந்த நாட்டில் உள்ள அனைவரும் அனைத்து மக்களதும் குறிப்பாக வடகிழக்கில் பிணைமுறை தொடர்பான மறுசீரமைப்பை ஏற்படுத்துகின்ற நிலையில் இந்த நாட்டில் உள்ள அனைவரும் அனைத்து மக்களும் குறிப்பாக வடகிழக்கில் உரிமைகள் பறிக்கப்பட்டு வாழ்கின்ற தமிழர்களதும் அபிலாசைகளை தேவைகளுக்கும் முன்னுரிமை கொடுங்கள் என்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் அடுத்த கல்வி விடயத்துக்குள் வருகின்றேன் பாடசாலைகளுக்கு வளங்கள் சமத்துவ அடிப்படையில் ஒதுக்கப்பட வேண்டும் இன்னமும் பன்னி மாவட்டத்தின் பல பாடசாலைகளில் இலத்திரனியல் மயப்பட்ட பல நிரப்பல் போதுமான அளவில் இல்லை மன்னாரிலும் முல்லத்தீவிலும் மட்டும்தான் கணனி பல நிலையம் இல்லை பாடசாலைகளில் சுகாதார பழிய பணியாளர்கள் போதுமான அளவில் இல்லை கல்விசாரா ஊழியர் நியமனங்கள் தேவை இந்த வகையிலே பாடசாலை பணியாளர் இரவு நேர காவலாளி இப்படி தேவைகள் உள்ளன குறிப்பாக வடகிழக்கில் போதுமான நிதியிடல் இல்லை இன்றளவும் முல்லைத்தீவு கல்வி வலயத்தில் ஒரு கணனியுடன் மட்டும் இயங்கும் பாடசாலைகள் உள்ளன இவற்றோடு விளையாட்டை ஊக்குவிக்கும் வகையில் உபகரணங்கள் வழங்கப்பட வேண்டும் இந்த நிலையிலும் மன்னார் மாவட்டத்தில் தோட்டபலி ஆதக பாடசாலை மாணவி அண்டன் இயேசுதாசன் ஜதுர்சிகா பாடசாலை மட்ட தேசிய மெய்பல்லுனர் போட்டியில் மகளிருக்கான ஈட்டி எறிதலில் தங்கம் வென்றுள்ளார் முல்லைத்தீவு கட்சிலைமடு பண்டாரவன்னியன் பன்னாரவன்னியன் மகாவித்தியாலயம் மல்யுத்தம் தேசிய ரீதியில் சுபாஸ்கரன் பவித்ரா தங்கம் வென்றுள்ளார் இருபது வயது பிரிவு ரதி சந்தோஷ் வள்ளிபுரம் மகாவித்தியாலயம் பதினாலு வயது பிரிவு தேசிய ரீதியில் ஆறாவது இடம் பெற்றுள்ளார் முல்லைத்தீவு கட்சிலை மடு பன்னாரவன்னியன் மகாவித்தியாலயத்தில் பதக்கம் வென்றுள்ளார்கள் மேலும் பத்து வீரர்கள் இவர்களை வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் நான் பாராட்டுகின்றேன் இவர்களுக்குள்ள குறைகள் பயிற்றுவிப்பாளர்கள் போதாது பயிற்சி செய்வதற்கான உபகரணங்கள் இல்லை இதை சம்பந்தப்பட்ட விளையாட்டுத்துறை அமைச்சு கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் அடுத்தது நினைவேந்தல் சம்பந்தமான ஒரு குறிப்பை இந்த சபையிலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தேழு நாளில் எமது மக்கள் தங்களின் உறவுகளுக்கு அமைதியாக எதுவித இடர்பாடு தமது நினைவு அஞ்சலிகளை செலுத்தி தமது உணர்வலைகளை வெளிப்படுத்தி ஆறுதல் அடைந்தனர் கௌரவ ஜனாதிபதி அவர்களின் இந்த நிலைப்பாட்டை பாராட்டுகின்றேன் எனது மனம் வந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இலங்கை தீவில் காலங்காலமாக தொடர் இன அழிப்புக்கு உள்ளாக்கு உள்ளாக்கப்பட்டு வரும் தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த இறுதி போரில் வார்த்தைகளில் படிக்க முடியாத துன்பத்தை அனுபவித்து இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டனர் இறுதிப் போரின் பலிகள் இன்னும் ஆறாத நிலையில் அப்போரில் தமது உறவுகளை இழந்த ஏராளமான மக்கள் இன்னும் தம் உணர்வுகளுடன் நடைப்பணங்களாக வாழ்ந்து வருகின்றனர் தம்மை யாராவது காப்பாற்ற மாட்டார்களா என்ற ஏக்கத்தில் சின்னன் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏங்கி தவித்த நிலை பசி பசி என்று குழந்தைகள் அழுதபோது செய்வறிய செய்வதறியாத நிலையில் பெற்றோர் கலங்கிய அவல நிலை பதுங்கு குழியை விட்டு வெளியே வந்தால் தப்ப முடியாது என்று எண்ணி பதுங்கு குழிகளுக்குள்ளேயே தங்கியிருந்த நேரம் அதற்குள்ளேயும் குண்டுகள் விழுந்து உறவுகள் மடிந்தபோது உயிரிழந்த தமது உறவுகளை கூட புதைப்பதற்கு இடம் புதைப்பதற்கு இயலாமல் உடலங்களை விட்டு விட்டு ஓடிய நிலைமை ஆகியவற்றை எண்ணி பாருங்கள் லட்சக்கணக்கில் தமிழ் உறவுகளை பலி கொண்ட அந்த பேரவலம் தமிழ் தேசிய இனத்தின் கூட்டு மன உளவியலில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதில் மாற்று கருதி இல்லை இந்த நிலையில் அங்கு உறவுகளை இழந்து தற்போது வாழ்ந்து வருகின்ற மக்கள் தம் உறவுகளை நினைவு கூறுவ கூறுவதற்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நினைவிடம் தேவை என்பதை அங்குள்ள மக்கள் ஆதங்கத்துடன் கூறி வருகின்றனர் உயிரிழந்தவரை நினைவு கொள்ளும் விதத்தில் உலகின் மூத்த குடிகளில் ஒன்றான தமிழ் இனம் மிக உயர் நாகரிக பண்பாடுகளை கொண்டுள்ளது எம் இன வரலாற்றில் மிக அதிகமான மக்கள் உயிரிழந்த எம் உறவுகளை நினைவு கூற ஒரு நினைவு ஆலயம் அமைக்கப்பட வேண்டியது மிகவும் அவசியமானது ஆழி உயிரிழந்த மக்களுக்கென முல்லைத்தீவில் மட்டுமல்ல பல இடங்களில் நினைவு மண்டபம் கட்டப்பட்டு அதில் உயிரிழந்த ஒவ்வொருவருடைய பெயரும் குறிக்கப்பட்டுள்ளது இது காலகாலத்துக்கும் உயிரிழந்தோரின் உறவுகளையும் நினைவு கூற பலி சமைக்கின்றது இரண்டு நிமிடங்கள் இருக்கின்றன முள்ளிவாய்க்கால் பேரவளத்தின் நினைவாக கட்டப்படும் ஆலயத்தின் உயிரிழந்தோரின் பெயர்கள் பொறிக்கப்படுவது தத்தமது உறவுகளை காலகாலத்துக்கும் அவர்களின் சந்ததிகள் நினைவுகூர வசதியாக இருக்கும் எம் இனத்தின் பண்பாட்டையும் பிரதிபலிப்பதாக அமையும் தேசிய பேர அவலத்தின் சாட்சியாக நினைவு ஆலயம் முள்ளிவாய்க்காலில் மே பதினெட்டு நினைவுகூறும் இடத்தில் அமைக்கப்பட வேண்டும் பிறந்தவர்களை நாம் அடக்கம் செய்யும் போது கல்லறைகளை மேல் அமைக்கின்றோம் அந்த கல்லறைகளில் சம்பந்தப்பட்ட உறவுகள் நினைவு தின் தினங்களில் பால் தெளித்து படையல்கள் செய்து படைத்து பூக்கள் சொரிந்து தீபங்களை ஏற்றி தங்களுடைய மனக்கவலையை உள்ளத்தில் இருந்து வெளிப்படுத்தி அழுது ஆற்றுகின்ற அந்த நிலைக்கு எமது மக்களையும் ஈடுபடுவதற்கு ஒரு நினைவு ஆலயம் அமைப்பதற்கு எமது மக்களுக்கு அனுமதி தாருங்கள் தயவு செய்து கேட்டுக்கொள்கின்றேன் இன இன ரீதியான செயல்பாடுகளை வெளிப்படுத்தாமல் இன பாகுபாடு காட்டாமல் வெளிப்படுத்தி வரும் தற்போதைய அரசாங்கமானது நாம் முள்ளிவாய்க்காலில் ஒரு நினைவு ஆலயம் அமைப்பதற்கு அனுமதி தாருங்கள் என்றுதான் உங்களை கேட்டுக்கொள்ளுகின்றேன்